எங்களுடைய ஆட்களுக்கு பொதுவாகவே விலாசம் காட்டுறது நல்ல விருப்பம். ஒரு கஷ்டப்பட்டவர்கள் ஏழைகள் இருக்க கோயிலில் பெரிய திருவிழா, பெரிய பெரிய நாதஸ்வர வித்துவானுகள், பெரிய பெரிய கொஸ்டிகள் எல்லாம் பிடிச்சி ஏன் செய்கிறோம்? சிம்பிளாக சொன்ன கடவுள் கேட்டவரா? இல்லை, எங்களோட பலத்தை காட்ட வேணும். சில பேருக்கு ஒரு பிரச்சனை, வெளிநாட்டாக்களுக்கு தாங்கள் கோல் எடுக்க உடனே ஆன்சர் பண்ண வேணும்ன்றது ஒரு பிரச்சனை. உடனே ஆன்சர் பண்ணி அந்த பிரச்சனைகளை உடனே தீர்க்க வேணும், தங்களை அட்டென்ட் பண்ணி உடனே கதைக்க வேணும்னு சொல்லி சில பேர் ஒரு உண்மையாக ஒரு லிமிட்டுக்கு மிஞ்சி போகிறது நல்லது இல்லை தானே. ஒரு ஒரு ஆளுடைய பர்சனல் இல்லை, அதை வைக்க சொன்னாவே கேட்பினம், அவைக்கு தெரியாமல் இல்லை. நீங்கள் தான் இதில் எல்லாம் சொல்கிறது. பிறகு உங்களோட சொல்லு கேட்கலன்னு தயவு செய்து கெடுக்க வேண்டாம். யாழ்ப்பாணம் யூடியூபர்ன்ற ஒரு ஒரு பிராண்ட் அது. அதை வந்து நீங்கள் சும்மா அப்படி இதாண்ட வேண்டாம், தயவு செய்து. இன்னொரு படி என்ன பிடிச்சி கொழி விடுறது. சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு நேரடியாக ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். அண்மையில் ஒரு விடயம் பேசுபொருளாக இருந்த யாழ்ப்பாணத்தில் இந்த யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் வந்து கள்ளர் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து பரவலாக வைரல் ஆகி கொண்டிருந்தது. அதில் வந்து குறிப்பாக ரெண்டு மூன்று யூடியூப் சகோதரர்கள் வந்து கருத்தியல் ரீதியாக சண்டை போட்டதை பார்த்துருந்தேன். அப்போ இது தொடர்பாக இதுக்கு பின்னால் என்ன ஓடிக்கொண்டிருக்கு பிரச்சனை, இது இந்த சோர்ஸ் ஆரம்பம் எங்கே எங்கே இருந்து வந்திருக்கு இந்த பிரச்சனை என்று சொல்லி இந்த காணொலியில் ஆராய போகிறேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் நிறுவனம் கேட்டால், நானும் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு யூடியூப் தளத்தை நடத்தி வர ஒரு நபர் என்ற ரீதியில் சில விளக்கங்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது. எல்லா இல்லாட்டி அந்த கள்ளர் பட்டம் எங்களுக்கும் சேர்ந்து வரலாம். ஸோ இந்த காணொலி அது சம்பந்தமாக தான் நேராக இருக்கிறது. காணொலி வடிவாக பாருங்கள், உண்மையான பிரச்சனை என்னென்னு விளங்கும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். உண்மையாக இந்த யூடியூப்பில் வந்து காசு வாரது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதில் வர கூகுள் அட்சென்ஸ்ன்னு சொல்லி அதில் இடையிடையில் வர விளம்பரங்களால் எங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கும். அது நீங்கள் விளம்பரம் பார்க்காட்டியும் வந்து முதலாவது விளம்பரம் வந்து நான் ஸ்கிப்பபிள் ஆட், அதில் அதுலேயே எங்களுக்கு வந்துடும். அதை விட மிடில் ஆட்டில் வந்து எங்களுக்கு வந்து ஸ்கிப்பபிள் ஆட்ஸில் வந்து பேமெண்ட் கிடைக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா எங்களுக்குரிய பேமெண்ட் கிடைக்கும். அதான் எங்களோட வியூவர்ஸாக நீங்கள் எங்களுக்கு செய்கிற உதவி. இதில் தான் ஒரு யூடியூபருக்கு வந்து காசு கிடைக்குது. யூடியூப்பில் நிறைய கேட்டகரியில் வீடியோ போடலாம், நிறைய இருக்குது. என்டர்டெயின்மெண்ட், எஜுகேஷன், மியூசிக், அதே மாதிரி பீப்புள் அண்ட் வீலாக் நிறைய இருக்குது. டெக்னாலஜி, நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதில் இப்போ பிரச்சனையான கண்டென்ட் வந்து எல்லாரும் கதைச்ச விடயம் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ. ஹெல்பிங் வீடியோ தான் கூட ஆக்கள் எங்களுடைய ஆக்கள் விரும்பி பார்க்கினோம். அதில் சில ஸ்கேம்ஸ் நடக்குது, அதாவது மோசடிகள் நடக்குதுன்னு சொல்லி ரெண்டு பேர் சண்டை இடுறதை நான் பார்த்தேன். இதில் முதலாவது பிரச்சனை, இந்த பிரச்சனை இப்போ தான் நடக்குதான்னு பார்த்தா இந்த இஷ்யூ அப்போ இவ்வளவு ஹெல்பிங் வீடியோ ஓடிக்கொண்டிருக்குதானே, அப்போ என் திடீரென இந்த இஷ்யூ கிரியேட் ஆகுதுன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் யார் இருக்கணும்னு சொன்னால் உண்மையாக நீங்கள் கோவிக்க கூட சில வெளிநாட்டு நபர்கள் தான். அப்போ அந்த யூடியூப் நண்பர் செய்தது சரியா அந்த ஹெல்பிங் வீடியோன்னு சொன்னால் அது அவருக்கு தான் தெரியும். அது நான் பார்க்காம நான் கதைக்க இயலாது. ஆனால் இதுக்கு பின்னால் உள்ள தூண்டுதல்கள் என்ன, எங்களுடைய ஆட்கள் அந்த ஹெல்பிங் வீடியோ பூந்து பூராயம் பார்க்குறதுல உள்ள ரகசியங்கள் என்னென்று உங்களுக்கு சொல்கிறேன். எங்களுடைய ஆட்களுக்கு பொதுவாகவே விலாசம் காட்டுறது நல்ல விருப்பம்.
ஒரு கஷ்டப்பட்டவர்கள் ஏழைகள் இருக்க கோயிலில் பெரிய திருவிழா, பெரிய பெரிய நாதஸ்வர வித்துவானுகள், பெரிய பெரிய கொஸ்டிகள் எல்லாம் பிடிச்சி ஏன் செய்கிறோம்? சிம்பிளாக சொன்ன கடவுள் கேட்டவரா? இல்லை. எங்கட பலத்தை காட்ட வேணும், நல்ல விலாசமாக செய்ய வேணும். கிட்டத்தட்ட ஒரு உதவியை ஒரு நபருக்கு போய் செய்கிறது, ஆக ரெண்டு விஷயம் தான் நடக்குது. ஒரு ஆள் காசை கொடுக்குறார், ஒரு ஆள் வேண்டுறார். இதை நாற்பது நிமிஷம் கண்டென்ட்டாக போடேக்க ஒரு கிரியேட்டராக அவர் யோசிப்பார். அந்த கண்டென்ட் கிரியேட்டர் நான் தானும் செய்தால் அதைத்தான் யோசிப்பேன், இது எப்படி காட்டலாம்னு சொல்லிக்க அதில் உள்ள உண்மைத்தன்மைகளை ஆராய்ஞ்சு அதை ஒரு என்ன மாதிரி அதை சினிமேட்டோகிராஃபி பண்ணுறது கொண்டு போகிறோம். என்ன மாதிரி ஒரு படம் டைரக்ட் பண்ணுற மாதிரி தான் யூடியூப்பும். யூடியூப் பண்ணோன்னே எல்லாரும் செய்யலாது. ஒரு idea, you have some idea already. அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் தான் நீங்கள் வந்து அதை செய்யலாம். என்ன பிளான் பண்ணி கொண்டு தான் போய் உண்மையாக எடுக்கிறது. கிட்டத்தட்ட சொன்னால் சுத்த தமிழில் சொன்னால் ஒரு நடிப்பு தான் இந்த யூடியூப். அப்போ அதை நடிக்க எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் டிரான்ஸ்பரன்சியாக இருக்க போகிறோம் என்றதை பார்ப்போம். இப்போ இம்மள காலம் இந்த வெளிநாட்டுக்காரர் யார் ஒரு அந்த நபரை சொல்கிறீங்க தானே, கல்லர் கல்லர் கல்லர்ன்னு சொல்கிறீங்க. அவரை மட்டும் இல்லை, எல்லா ஹெல்பிங் வீடியோ செய்கிறாங்களையும் சொல்கிறீங்க. நீங்கள் அவர் உம்மள காலம் அதை செய்ய மட்டும் அவருக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணி சஜஷன் கொடுத்துருந்தீங்களா, அல்லது ஏதாவது உங்களோட பரிந்துரைகள் ஏதாவது சொல்லியிருந்தீங்களா, இப்படி இப்படி தான் எடுக்க வேணும் தம்பின்னு சொல்லி? நீங்கள் உங்களுக்கு பூராயம் வடிவாக பார்க்க வேணும், ஆனால் நீங்கள் சொல்கிறதுபடி அவர் நடக்க வேணும். அதான் உங்களோட பிரச்சனை. நான் பார்த்த மட்டுக்கு சில மோசடிகள் நடந்திருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. யாரோ ஒரு ஆள் செய்திருக்கலாம். இந்த ஹெல்பிங் வீடியோ நிறைய பேர் செய்யணும், பத்து பதினஞ்சு பேர் செய்யணும், யாரோ ஒரு ஆள் செய்திருக்கலாம். டிரான்ஸ்பரன்சியாக இரு இருக்க முடியாமல் இருந்திருக்கலாம். அல்லது சில பேருக்கு ஒரு பிரச்சனை, வெளிநாட்டாக்களுக்கு தாங்கள் கோல் எடுக்க உடனே ஆன்சர் பண்ண வேணுமென்றது ஒரு பிரச்சனை. உடனே ஆன்சர் பண்ணி அந்த பிரச்சனைகளை உடனே தீர்க்க வேணும், தங்களை அட்டென்ட் பண்ணி உடனே கதைக்க வேணும்னு சொல்லி சில பேர் ஒரு ஹெக்டிக்கான ஷெடியூலில் இருக்கேக்க, அதாவது பிஸியாக இருக்கேக்க ஆன்சர் பண்ண போகாமல் நடந்திருக்கலாம். அதால் இவன் என்ன எங்கட சொல்ல கேட்கலன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது வெளிநாட்டு ஆட்கள்ல ஒரு சிலரில், எல்லாரையும் நான் சொல்ல வரையில, மன்னிச்சு கொள்ளுங்க, ஒரு சிலர் மென்டாலிட்டி ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை முதல் ஃப்ரெண்ட் ஆக்குவினம். ஃப்ரெண்ட் ஆக்கிட்டு தங்கட பக்கம் எடுத்து மெது மெது மெதுவாக தங்கட ஐடியாஸை வந்து அவர்களால் புகுத்துவினம். ஐடியாஸை புகுத்தி கிட்டத்தட்ட ரோபோட்டிக்காக நாங்கள் சொல்கிற மாதிரி நீ கண்டென்ட் இடம்ன்ற மாதிரி முடிப்பினோம். இதுகளில் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாட்டி உடனே எடுக்கிற இது வந்து கேரக்டர் அசாசினேஷன், அதாவது அவரை பேரை கெடுக்கிறது. எங்களுக்கும் நிறைய பேர் சொல்லியிருந்தவ இப்படி இப்படியெல்லாம் நடக்குது, இதை பற்றியெல்லாம் கதைங்கன்னு சொல்லி. எங்களுக்கு வேறு வீங்கின வேலையா இதை பற்றி கதைக்கிறதுக்கு? கண்டென்ட் வந்து ஆயிரம் இருக்குது. நான் சொன்னேனே, டெக்னாலஜியில் இவ்வளோ போடலாம், பீப்புள் அண்ட் வீலக்குள்ளே நாலு ஜனத்துட்டு நல்ல விஷயங்களை கதைக்கலாம். நானெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஊரை சுற்றியே ஆயிரம் கண்டென்ட் கிரியேட் பண்ணுவேன். வீட்டுக்கு முன்னால் உள்ளாலேயே நான் கண்டென்ட் ஆக்குவேன். என்ன சொன்னால் என் ப்ரொடியூசிங் ஏபிலிட்டி, அதாவது எனக்கு என்ன வருமோ நான் அதை இந்த உலகத்துக்கு காட்ட ட்ரை பண்ணுறேன். அதானே எனக்கு ஒரு சினிமெட்டோகிராஃபி ஐடியா இருந்தால் நான் எங்களோட வீட்டு அம்மாவே கண்டென்ட் ஆக்குவேன்.
அதே மாதிரி ஹெல்பிங் வீடியோ வந்து நீங்கள் காசை கொடுத்தாச்சு வேண்டியாச்சுன்னு ஃபோட்டோ எடுத்து போட்டால் பார்ப்பீங்களோ? அப்போ உங்களுக்கு கொஞ்சம் பூரா தேவை. சில என்னோட சஜஷன் என்னென்னா, இந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணுற ஆட்கள் முக்கியமாக அவைகளின் பர்சனல் லைஃப்பில் பெருசாக போகாதீங்கோ. ஈவன் ஒத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் என்று நிறைய பேர் இருக்கணும் தானே, அதிகாரம் அளிக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் என்று யார்? போலீஸார். அதேமாதிரி இராணுவத்துக்கு நிறைய அதிகாரம் இருக்குது. அதேமாதிரி உதாரணமாக எங்களை போல வேலையாக்கள், public health inspectors, P H Is, G S, கிராம நிலதாரி எல்லாருக்கும் வந்து அதிகாரம் இருக்குது. அதிகாரம் இருக்கின்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மிஞ்சி போக இயலாது. அதே மாதிரி என்னென்ன கொஷின் பண்ணுறோம்ன்றதுல ஒரு சின்ன சஜஷன்ஸ் இருக்குது. இதை யார் செய்திருக்க வேணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஹெல்ப் பண்ணுற ஆட்கள் செய்திருக்க வேணும். அவைக்கு எல்லாம் விழாவாரியாக வேணும். நீங்கள் பார்க்காமல் அவங்க கிரியேட் பண்ணுறாங்க, நீங்கள் தானே காரணம் உண்மையாக. நீங்கள் இதை விரும்பி பார்த்து நீங்கள் ஒரு சஜஷன் சொன்னீங்களா, தம்பி ஓகே இந்த லிமிட்டுக்குள்ளே போவோம் அல்லது இப்படி போவோம்னு சொல்லி. ஏன்னா ஈவன் ஒரு கசம் இருக்குது தானே, ஒரு வருத்தம், ஒரு கசம் என்ற வருத்தத்தை விசாரிக்க ஒரு ஆளுக்கு வந்துட்டு தானே வைப்போம். உதாரணமாக ஒரு பிஹெச்ஏ எனக்கு ஒரு கசம் என்ற ஒரு வருத்தம் உள்ள நோய் அறிவித்தல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டுன்னு வைப்போம். நான் போய் அந்த பிள்ளைன்ற வீடு எங்கேன்னு கேட்டு போட்டு அதில் சொல்ல இயலாது. ஏன்னு கேட்பினோம், ஏன் தம்பி அந்த பிள்ளையை பற்றி விசாரிக்கிறீங்க பிஹெச்ஏ என்று கேட்டால் நான் சொல்ல இயலாது, இவக்கு கசம்னு சொல்லல, இல்லை சும்மா வந்த டெங்கு வந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சோஷியல் ஸ்டிக்மான்னு சொல்கிறது சமூக வடுன்னு சொல்லி எங்களோட ஊரில் சிலது இருக்குது. அதாவது அந்த பிள்ளை இன்ன வருத்தம்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு மேபி கல்யாணத்தையே குழப்பங்கள் எங்களுடைய ஆட்கள். அதை மாதிரி நாங்கள் அந்த விஷயம் சம்பந்தமான கண்டென்ட்ஸ் கிரியேட் பண்ணிக்க என்ன லிமிட்டுக்குள்ளே நாங்கள் அவைக்குள்ள இன்வால்வ் ஆக போகிறோம்னு சொல்லி அந்த சகோதரர்கள் பார்த்தா நல்லா இருக்கும். ஒரு கா காமெடியாக கொண்டு போகலாம், அது நல்லா இருக்கிறது பார்க்க, ஒரு கொமிக்காக கொண்டு போகலாம். ஆனால் சில பேர்த்த பர்சனல் அந்த ப்ரைவசியான தகவல்கள் இருக்குது தானே, அதை நாங்கள் எவ்வளோத்துக்கு இந்த சூழலுக்கு எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் பார்த்து போட்டு நாளைக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் நடக்க யாராவது எங்கடையாக்கள் குத்தலாம் தானே. சில வேளை நீங்கள் நல்லோக்கத்தோட செய்திருக்கலாம் அதை. இதை கூட நீங்கள் உதவி செய்தாக்கள் இந்த லிமிட்டை காணும் தம்பி என்ன பேர் சொன்னீங்களா? இல்லை, உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி, அதாவது எங்களுடைய ஆக்களை இப்படி தான் காட்ட வேணுமென்று விரும்பினது ஃபஸ்ட்டாக ஆடியன்ஸ் நீங்கள். பிறகு உங்களோட சொல்லு கேட்கலன்னு ஒரு ஆளை கெடுக்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற சகோதரர் வந்து சில சஜஷன்ஸை முன் வச்சிருந்தார். ஒரு டிரான்ஸ்பரன்சியாக ஒரு சிஸ்டம் ஜெனரேட் பண்ணி எப்படி அந்த உதவி திட்டங்களை செய்கிறதுன்னு சொல்லி. மக்களே தெளிவாக விளங்கி கொள்ளுங்க, அந்த யூடியூப்னு சொன்னால் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்களன்ட்டு இல்லை. நான் ஒரு நாள் ஒரு தோட்டத்துக்கு ஒரு வீடியோ எடுத்தேன். நான் போய் அச்சுவேலி என் நண்பனை தான் எடுத்தேன். நான் எந்த ஊர் நண்பனை எடுக்க அதால் ஒரு ஆள் சொல்லி கொண்டு போகுது நக்கலா, நீங்கள் வீடியோ போடுங்க வார காசை நீங்களே எடுங்கன்னு சொல்லி. நான் இப்போ இந்த வீடியோ போட யாரையாவது பயன்படுத்தியா போடுறேன்? எந்த ஓன் ஐடியாவில், எந்த ஃபோன், எந்த கேமரா, எந்த எடிட்டிங் எடிட்டிங் சாஃப்ட்வேர் பயன்படுத்தி டேட்டா பயன்படுத்தி நான் ஏற்றுறேன். அப்போ நான் எடுக்காமல் யார் ஏற்றுறது? இல்லை கேட்குறேன். டைரக்டர் படம் எடுத்து பார்க்க வச்சுட்டு உங்களுக்கு அதான் யார்? இது ஒரு டைரக்ஷன் மாதிரி தானே. அப்போ சனத்துக்கு என்ன ஐடியான்னு விளங்கல. சனனுக்கு யூடியூப் பண்ணால் எல்லாரும் ஹெல்பிங் வீடியோ தான் செய்கிறதுன்னு சொல்லி, ஹெல்பிங் வீடியோன்றது ஒரு கேட்டகரி, அது சில பேர் செய்யணும். ஒரு வாய்க்கு பார்த்தா அந்த ஹெல்பிங் வீடியோ தேவையான்னு சொன்னால் கட்டாயம் தேவைன்னு தான் நான் சொல்லுவேன். நாட்டுக்கு டொலர் தேவையாக கிடக்கு நிறைய நிறைய விஷயங்கள். அவங்களாவது கொண்டு வராங்களா நாட்டுக்கு? உங்களால் முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு மிளகா பேக்கெட்டை பொரிச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டு ஏதாவது வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்யவே உங்களாலே இயலாது. அவனவன் ஏதோ கொண்டு வாரான். அதை கொஞ்சம் உங்களோட பரிந்துரைகளை சொல்லுங்க. ஓகே தம்பி, இப்படி இப்படி போனால் காணும், இதுக்கு மிஞ்சி போனால் அவ்வளவு நல்லா இல்லைன்னா அவங்களும் கேட்பாங்க. அதை விட்டுட்டு இன்னொரு யூடியூபரை தூண்டி அப்படி செய்யக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தம்பி வந்து தானாக தொடங்கவும் இல்லை, இவர் அதுக்காண்டி செய்தது எல்லாம் சரியாக இருக்கலாம்னு நான் சொல்ல வரையில. சொல்ல வாரது எங்களோட ஆடியன்ஸ், சில வெளிநாட்டுக்காரருக்கு இப்படி ஒரு வருத்தம் இருக்குது. நீங்கள்லாம் முதல் ஊக்குவிச்சு எல்லாத்தையும் செய்ய விட்ட நீங்கள் பிறகு ஒரு கட்டத்துக்கு மிஞ்சி உங்களோட சொல்லு கேட்கலன்னு ஒன்று அன்பா சொல்லுங்கவன், ஒரு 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 விஷயத்த சொல்லுங்கவன். ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, நான் இந்த கேட்டகரிக்கு வீடியோ போட போகிறதும் இல்லை. ஏனெண்டா எனக்கு தெரியும் வாழ்க்கையில் இந்த சமூகம் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிற நாங்கள் பிஹெச்ஐ மேர், மிட்வைஃபாக்கள், விதானியாக்கள் எல்லாருக்கும் என்ன சனங்க கொடுத்து வச்சிருக்கிற பேர், இவங்களெல்லாம் பச்சை கள்ளரண்டு. இதுக்கு பிறகு இந்த பேர் ஏற்கனவே இருக்கத்தக்கனையா நான் வந்து என்ன ஒரு பேர் எடுக்க விரும்பல. எவ்வளோதான் நல்லா செய்தாலும் கட்டாயம் அந்த பேர் கிடைச்சி ஆகும். அப்போ நான் அந்த கேட்டகரிக்குள்ள வீடியோ போடுறதும் இல்லை. மக்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். டியூட்டி பண்ணுறது ஒரு பிஸ்னஸ் தளம் மாதிரி. அது வந்து நாங்கள் வீடியோ போட போட வியூஸ் வர எங்களுக்கு காசு வரும். அந்த வியூஸுக்கு நான் எஃபர்ட் போடுவேன், நித்திரை முழிச்சு பார்ப்பேன், வேறு ஆக்கள் இந்த வீடியோஸை பார்த்து ஐடியா எடுப்பேன். ஃபுல்லாக யூடியூபர்ஸுக்கே நான் ஒரு நெட்ஒர்க் வச்சுருப்பேன். யூடியூபர்ஸ் என்ன போடுறாங்களன்றது அறிவேன். யூடியூப்பில் எக்ஸ்போஸ் ஆகி கொண்டிருப்பேன். இதால் எனக்கு டிப்ரெஷன் ஆக்கும், எனக்கு சரியான பிரச்சனை, நித்திர குழப்பம் இப்படியெல்லாம் இருக்கேக்க எனக்கு வர ஒரு சின்ன பேமெண்ட்டில் மற்றாக்கள் எரியக்கூடாது. இது ஒரு வேலை தானே, இது ஒரு வேலை, இது வெளிநாட்டில் இது ஒரு இது. நீங்கள் நினைக்கிறீங்களா இங்கே உள்ள ஆக்களை எல்லாம் ஃபோனுகளை தூக்கி கொண்டு திரியிறாங்கன்னு சொல்லி, அது ஒரு வேலை. அவன் அதை செய்கிறானப்பா விடுங்கோ. எல்லாருமே இப்போ மம்பட்டியை தூக்கி கொண்டு திரியணும் இல்லை தானே. விவசாயம் எல்லாம் எல்லாம் சக்ஸஸாக வருது, அதுக்கு பின்னால் ஒரு குழப்பம் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அவனவனுக்கு என்ன வருமோ அதை அதை செய்து கொண்டு இருக்கிறான். நீங்கள் கொடுக்க வேண்டிய பரிந்துரை என்னன்னு சொன்னால் என்ன செட் ஆகுமோ அதை சொல்லுங்க, அவங்களுக்கு பர்சனலாக போடுங்க. ஒரு ஆள் டெவலப் பண்ணி வச்ச ஒரு விஷயத்தை டக்குன்னு குறைச்சி கொட்டவும் முடியாது. அதே நேரம் தவறுகள் நடக்கலாம், நிச்சயமாக நடக்கலாம். கேளுங்க, கேள்வி கேளுங்க, அவையே கேளுங்க. அதுக்காண்டி என்ன ஒரு யூடியூபரை தூண்டி விடாதீங்க. மற்றது அதுக்காண்டி அந்த மற்ற சமயம் கதைச்ச விஷயங்கள் நல்லா இருந்தது, எல்லாமே சரியாக தான், ஒவ்வொரு ஆதங்கங்கள் தான். ஆனால் அதுக்காண்டி எல்லா யூடியூபர்ஸும் வந்து கள்ள ரெண்ட மாதிரி ஒரு சனம் ஒரு இது இருக்குது. யூடியூப் பண்ண ஒரு பெம்பல் மாதிரி எல்லாருமே. நான் ஒரு யூடியூப்பில் இப்போ பெருசாக மினக்கிறதே இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாரும் போய் சொல்கிற விஷயம், ஆ இவர் ஒரு யூடியூபர்ன்னு சொல்லி, யூடியூபர்னா ஒரு கெத்து வர வேணுமே தவிர ஒரு கேவலமாக பார்க்குற மாதிரி வச்சிருக்கக்கூடாது யாழ்ப்பாணத்தில். அது ஒரு எனக்கு ஒரு ஆதங்கம். யூடியூபர்ண்டா ஒரு பண்டிதராகவே வரலாம் யூடியூப்பில்.
நான் இந்த யூடியூப்பில் வந்து என்னை பற்றி அறிஞ்சது இந்த யூடியூப்புகளால் கண்ணாடி மாதிரி எவ்வளவு பேரை போய் சந்திச்சேன். ஒரு நூற்றி எழுபது வீடியோவில் ஒரு நூறு பேர்கிட்ட வேறுபட்ட ஆளுமைகள் வேறுபட்ட ஆளுமைகளுக்கு இதாண்டேக்கு இந்த கெப்பாசிட்டி உண்மையாக கூடி இருக்குது. எனக்கு பிஸ்னஸ் ஐடியாஸ் வருது. இது வந்து it will have help in future எனக்கு கட்டாயம். அப்போ அப்படி இருக்கேக்க நீங்கள் யூடியூப் பண்ணுறது படம் போட்டு ஒன்று தெரிகிறது அல்லது யூடியூபர்ண்டா கல்லர் அந்த மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வராதுங்க தயவு செய்து. அது என்னோட பணிவான வேண்டுகோள். என்னென்னு சொன்னால் இதை நீட்டாக செய்ய வேணும்னு நினச்சி வந்தாக்கள் நானும் ஒரு ஆள் ஏற்கனவே நீங்களும் நீட்டாக தான் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. ஆடியன்ஸ் தான் என்னோட ஆதங்கத்தில் பிரச்சனை. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு திருவிழா வேணும், நாலு கூட்டு மோளம் வேணும், வெடி கொளுத்தோணும், எல்லாம் செய்து தான் ஒரு திருவிழாவை பெரிய விலாசமாக செய்யணும்னு ஆசைப்படுற ஆக்கள் மாதிரி தான் ஒரு உதவி குடுபடுது, ஒரு ஆள் வேண்டுபடுது. That's all, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே நவேன்ற ஒரு லிமிட்டேஷனுக்கு மிஞ்சி நாங்கள் போவான், அவ்வளோதானே. அப்போ அதை யார் கேட்டது? ஆடியன்ஸ் நீங்களானே அந்த மாதிரியெல்லாம் ஐடியாஸ் கொடுத்து அதை அப்படி கொண்டு வந்து விட்டது. அது ஒரு உண்மையாக ஒரு லிமிட்டுக்கு மிஞ்சி போகிறது நல்லது இல்லை தானே. ஒரு ஒரு ஆளுடைய பர்சனல் இல்லை, அதை வைக்க சொன்னாவே கேட்பினோம், அவைக்கு தெரியாமல் இல்லை. நீங்கள் தான் இதில் எல்லாம் சொல்கிறது. பிறகு உங்களோட சொல்லு கேட்கலன்னு தயவு செய்து கெடுக்க வேண்டாம். யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் கள்ளராண்டு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எவ்வளோ நல்லபடிகள் எவ்வளவோ ஐடியாஸோடு இருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு பரிந்துரை இதில் எனக்கு யூடியூப் படிகளுக்கு நான் சொல்கிறது, ஒரு இடத்தை ஒரு விஷயம் நடக்குதுண்டா தயவு செய்து எல்லாரும் போய் அதில் நிற்காதீங்க. அது உங்களோட ஐடியா. கடைசியாக ஒரு முதலாவதாக போடுறவனுக்கு மட்டும்தான் ஓட போகுது. அந்த அந்த லாஜிக் உங்களுக்கு தெரியாதா? சனமே உங்களோட வீடியோவை திருப்ப வராது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒன்று ரெண்டு கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் அப்படி பத்தோட பத்தானுன்றேன். நான் ஜனாதிபதி வந்தா அது வந்து கட்டாயம் போகத்தானே வேணும். ஜனாதிபதி என் வீட்டை வர போகிறார், அதுக்காக சிலதுகளுக்கு போகணும். எல்லா விஷயத்துக்கும் போய் ஒரு ஆளே போய் ஒரே மாதிரி கண்டென்ட்டை செய்து அது வந்து போரிங். அது அது சரியான போரிங். அதே மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இப்போ நடந்து இருக்குது. யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ்ண்டா மதிப்பை கொண்டு வாங்க ப்ளீஸ். ஒரு யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ்னா ஒரு கெத்து வேணும் என்னை பொறுத்த வரைக்கும். யூடியூபரான்னு சொல்லி ஒரு இந்த சொல்கிற ஸ்லாங்லேயே தெரியுது எவ்வளோ ஒரு எவ்வளோ நக்கலை வச்சுக்காங்களே எங்களேன்னு சொல்லி. யூடியூபரில் அவனுக்கு சரியான கெப்பாசிட்டி இருந்தால் தேடுறதுக்கு ஆயிரம் இருக்குது. நான் அதான் செய்கிறேன். தேடி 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 மியூசிக் பண்ணலாம், எவ்வளவோ விஷயம் இருக்குது, எவ்வளவோ ஆளுமைகளை போய் படிக்கலாம். நான் என்னட்ட படித்த படியன்ட்ட கூட நான் யூடியூப்பில் படிச்சிருக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன். ஸோ யூடியூபர்ஸ் கல்லர் இல்லை. ஒரு குவாலிட்டியான கண்டென்ட்களை போடுங்க படிகள் ப்ளீஸ். நான் எதிர்பார்க்குறது தான். நிறைய பேர் இருக்கிறீங்க, அதுக்கான இதில் உதாரணம் சொல்ல விரும்பல, ஏனெண்டா ஒரு ஆளை தாக்குற மாதிரி இருக்கும். யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் கல்லர் இல்லை, நல்ல விஷயத்தை சொல்லுங்கோ, அவங்க கேட்பாங்க. ரெண்டு பேர் அடிபட விட்டால் தயவு செய்து தூண்டி விடாதேங்கோ, ரைட்? அவன் ஐடியாவே போயிடும். அவன் எல்லாம் நல்ல கிரியேட்டர்ஸ், ஆரம்பத்துலேருந்து செய்கிற ஆட்கள். அவனை நீங்கள் இன்னொரு ஆளோட கொழி விட்டு க ரெண்டு பேருமே சம கிரியேட்டர்ஸ். அவங்க வந்து யூடியூபர் நாங்கள் இப்போ வந்தது யாழ்ப்பாணம் யூடியூபர்ண்டா ஆரம்பம் அவங்க தான். அப்போ நீங்கள் தூண்டி விட்டு சும்மா போய் இன்னொருத்தனோட நொட்டி அப்புறம் அவங்களுக்கு சண்டை பிடிச்சி இந்த கூத்து பார்க்குற வேலைகள் வந்து தயவு செய்து யாராவது ஏவி விட்டால் அதை வச்சு கொள்ளாதீங்க இனிமேல் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அது நல்லது இல்லை. யாழ்ப்பாணம் யூடியூபர்ன்ற ஒரு ஒரு பிராண்ட் அது. அதை வந்து நீங்கள் சும்மா அப்படி இதாண்ட வேண்டாம் தயவு செய்து. இன்னொரு படி என்ன பிடிச்சி கொழி விடுறது, அது கடவுள் பார்த்து கொள்வாருன்னுட்டு விடலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் இன்னொரு ஆளை போய் கோத்து விடாதீங்க ப்ளீஸ். அதே நேரம் இப்படியான சஜஷன்ஸ் எங்களுக்கும் சொல்லாதீங்க. ஏதாவது ஆக்கபூர்வமான கருத்து இருந்தால் கீழே கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயும் வந்து அவை இவை இவைன்னு சொல்லி இப்படி நொட்ட வேண்டாம் ப்ளீஸ். ஏதாவது எப்படி கொண்டு போகலாம் கண்டென்ட் என்று சொல்லி ஒரு க கருத்தை பதிவிடுமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.